வணக்கம். தமிழ்க்கன்னல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. என்றும் உங்கள் பிரேமதி. நாம 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்றான நாலடியார்ல கல்விங்கிற தலைப்புல உள்ள 10 பாடல்களோட விளக்கத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கல்விங்கிற தலைப்புல உள்ள முதல் பாடல், குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல நெஞ்சத்து நல்லம் யாம் என்னும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு. ஒரு மனிதனுக்கு அழகை தரக்கூடியது கல்விதான். குஞ்சி அழகும் அப்படிங்கிறது நம்ம கூந்தலை நல்ல தலை சீவி வாரி அழகுபடுத்துறது அழகு கிடையாது. புடவை முந்தானையோட கரை ஒன்றும் அழகு இல்லை. நம்ம முகத்துக்கு மஞ்சள் பூசி அழகுபடுத்துவதும் அழகு கிடையாது. நெஞ்சத்துல நன்மையை நினைத்து நடுவு நிலைமையோட இருக்கக்கூடிய ஒழுக்கத்தோட வாழக்கூடிய வாழ்க்கை தான் நமக்கு பெரிய கல்வி. அந்த கல்வி தான் நமக்கு அழகு. அதை தான் இந்த பாடல்ல பாக்குறோம். இரண்டாவது பாடல், இம்மை பயக்குமால் ஈய குறைவின்றால் தம்மை விளக்குமால் தாமுளரா கேடின்றால் எம்மை உலகத்தும் யாம் காணோம் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து. இந்த உலகத்துல நமக்கு இன்பத்தை தரக்கூடியது கல்விதான். எவ்வளவுதான் மற்றவங்களுக்கு கொடுத்தா கூட அது நம்ம இடத்துல இருந்து குறைவே படாது. நாம் நம்முடைய பெருமைகளை எல்லாம் உலக அறியும்படி செய்யக்கூடியது நாம் கற்ற கல்விதான். நமக்கு எந்த விதத்திலையும் கேட தராது. இந்த உலகத்துல இன்பத்தை தரக்கூடியதா இருக்கு. நம்முடைய அறியாமையை போக்கக்கூடிய மாமருந்தாக இருக்கக்கூடியது கல்விதான். இந்த கல்வியை தவிர வேற எதையும் நாம பார்க்க முடியாது. மூன்றாவது பாடல், களர் நிலத்து பிறந்த உப்பினை சான்றோர் விளைநிலத்து நெல்லின் விழுமிதா கொள்வர் கடைநிலத்தோராயினும் கற்றறிந்தோரை தலைநிலத்து வைக்கப்படும். களர் நிலத்துல உப்பு விளையும். அந்த உப்பை சான்றோர்கள் நெல்லை விட பெரிய பயனுள்ளதா கருதுவாங்களாம், சிறப்பா கருதுவாங்களாம். அதுபோல வறுமையுற்ற குடும்பத்துல பிறந்தா கூட அந்த குடியில பிறந்த ஒருவன் நல்ல கல்வியை பெற்றிருந்தான்னா அதை அவனை எல்லாருமே மதிக்க வேண்டும், அவனை பெருமையா நினைக்கணும் அப்படிங்கிறத அந்த பாடலோட விளக்கமே. இப்ப நான்காவது பாடலை பார்க்கலாம். வைப்புலி கோட்படா வாய் தீயில் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்றல்ல பிற. நம்முடைய கல்வியை யாராலையும் களவாட முடியாது, அதை திருடவும் முடியாது. நாம எந்த அளவுக்கு நாம கற்ற கல்வியை அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்குறோமோ அதனால நமக்கு வளருமே தவிர கல்வி எந்த விதத்திலையும் குறையாது. படை வலிமையுடைய அரசன் சினந்து கொண்டா கூட கல்வியை யாராலையும் கவரவே முடியாது. அதனால ஒருவன் தன்னுடைய பிள்ளைங்களுக்கு எதை சேர்த்து வைக்கணும் அப்படின்னா கல்விங்கிற செல்வத்தை தான் சேர்த்து வைக்கணும், வேற எதையும் சேர்த்து வைக்கணுங்கிற அவசியமே இல்லை. அதுதான் இந்த பாடலோட விளக்கம்.
இப்ப நாம ஐந்தாவது பாடலை பார்க்கலாம். கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணி பல தெள்ளிதின் ஆராய்ந்து அமைவுடைய கற்பவே நீரொழிய பால் உண் குறுகின் தெரிந்து. கல்விக்கு வந்து கரையே கிடையாது. கற்றது கை மண்ணளவு கல்லாதது உலகளவுன்னு சொல்லுவாங்கல்ல, அதனால கல்விக்கு எல்லையே கிடையாது. நாம எந்த வயது வரைக்கும் கல்வியை படிச்சுட்டே இருக்கலாம். ஆனா கற்பவருடைய வாழ்நாள் வந்து சில நாள் தான். அந்த சில நாளுக்குள்ளார ஆராய்ந்து பாக்குறப்ப நிறைய நோயோட போராடி கொண்டே இருக்கிறோம். அதனால ஆராய்ந்து பாக்குறப்ப நமக்கு வந்து கல்விதான் பெருமையை தரும். எப்படி அன்னப்பறவை வந்து நீரை தவிர்த்து பாலை மட்டும் பருகுதோ அதே போல நல்ல கற்றறிந்த சான்றோர்கள் நல்ல நூல்களை தெரிந்து கற்றுக்கொள்வார்கள். இதுதான் இதோட விளக்கம். ஆறாவது பாடல். தோணி இயக்குவான் தொல்லை வருணத்து காணிற் கடைப்பட்டான் என்று இகழார் காணாய் அவன் துணையா ஆறு போய் அற்றே நூல் கற்ற மகன் துணையா நல்ல குழல். தோணி இயக்குவான்ங்கிறது வந்து ஆத்த கடக்கிறதுக்கு வந்து படகு ஓட்டுபவனுடைய துணை வேணும். படகை இயக்குபவனோட துணையை கொண்டு நம்ம ஆத்த கடக்கிற மாதிரி வறுமையில இருக்கக்கூடிய மிகவும் பின்தங்கிய குடும்பத்துல இருந்த பையனா இருந்தா கூட அவன் நல்ல நூல்களை கற்றறிந்தா அவனோட துணை கொண்டு அந்த நூலோட பொருள்களை எல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த பாடலோட விளக்கம். தவளரும் தொல் கேள்வி தன்மையுடையார் இகல் இலர் எஃகுடையார் தம்முள் குழி நகலின் இனிதாயின் காண்பாம் அகல்வானத்து உம்பர் உறைவார் பதி. நல்ல தொன்மையான பழமையான கேள்வி செல்வம் நிரம்பியவர்களோட குற்றமில்லாத பகை உணர்வு இல்லாத அந்த கற்றறிந்த சான்றோர்கள் கூட்டத்தோட சேர்ந்து நாம அவங்களோட உரையாடி மகிழ்வதுதான் மிகப்பெரிய இன்பம். ஆனா தேவர் உலகத்துல போய் அங்க கூட காணாத இன்பத்தை வந்து நாம இந்த கற்றறிந்த கூட்டத்துல உரையாடுதல் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அதனால இதை விட சிறந்த இன்பம் வேற எங்கேயும் இருக்க முடியாதுங்கிறதுதான் இதோட விளக்கமே. எட்டாவது பாடல். கனைகடல் தன் சேர்ப்ப கற்றறிந்தார் கேண்மை நுனியின் கரும்பு தின்றற்றை நுனி நீக்கி தூரில் தின்றென்ன தகைத்தோர பண்பிலா ஈரமிலாளர் தொடர்பு. நல்ல கற்றறிந்த சான்றோர்களோட நட்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, கரும்பை வந்து நுனியில இருந்து மேல இருந்து சாப்பிட்டுட்டு வந்தா முதல்ல கசக்கும், அப்புறம் இனிக்கும். கற்றவர்களோட சேரும் பொழுதும் அப்படிதான், முதல்ல கசக்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் போக போக அந்த கல்வியின் புலமையினால அந்த நட்பு இனிக்கதான் செய்யும். ஆனா எந்த விதமான ஈரமும் அன்பும் இல்லாதவர்களுடைய நட்பு எப்படிப்பட்டது அப்படின்னா, முதல்ல ரொம்ப இனிக்குமா. எப்படின்னா அடிக்கரும்பை முதல்ல சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நுனிக்கரும்புக்கு வர மாதிரி. அடிக்கரும்பை சாப்பிட்றப்ப இனிக்கும், நுனிக்கரும்பு கசக்கும். அதனால இந்த ஈரம் இல்லாதவர்களுடைய நட்பும் அப்படிதான், முதல்ல இனிக்கும் பின்பு கசக்கும். இதுதான் இந்த பாடலோட விளக்கமே. ஒன்பதாவது பாடல். கல்லாரே ஆயினும் கற்றாரை சேர்ந்தொழுகின் நல்லறிவு நாளும் தலைப்படுவர் தொல் சிறப்பின் ஒன்னிற பாதிரி பூ சேர்தலார் புத்தோடு தண்ணீர்க்கும் தான் பயந்தாங்கு. அழகிய மண்பானையில பாதிரி பூவை போட்டு வச்சோம்னா அந்த மண்பானையில இருக்கக்கூடிய தண்ணீரும் பாதிரி பூவோட நறுமணத்தை எடுத்துக்கும். அது போல கற்றறிந்த சான்றோர்களோட கல்லாதவர்கள் நாளும் நாளும் பழகுனாங்க அப்படின்னா அந்த படிச்சவங்களோட அறிவு வந்து கல்லாதவர்களுக்கும் கிடைக்கும். அதுதான் இந்த உவமையை சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த பாடலோட விளக்கமே. 10வது பாடல் பார்க்கலாம். அழகு சால் கற்பின் அறிவு நூல் கல்லாது உலக நூல் ஓதுவதெல்லாம் கலகல கூம் துணையல்லால் கொண்டு தடுமாற்றம் போம் துணையறிவார் இல். இந்த வாழ்க்கையில வந்து நாம மெய்யறிவை தரக்கூடிய மெய்ஞான வழியை தரக்கூடிய நூல்களை படிக்கிறது தான் மிகச் சிறப்பானதாகும். அதை விட்டுட்டு வெறும் புத்தக அறிவை கொண்டு நிறைய நூல்களை படிக்கிறதுனால கலகலங்கிற சலசலப்பை தரக்கூடியதா தான் இருக்குமே ஒழிய மெய்ஞான அறிவை தரக்கூடிய நல்ல அறிவுள்ள நூல்களை படிப்பதுதான் மிகச்சால சிறந்ததுங்கிறது தான் இந்த பாடலோட விளக்கம். இதுவரைக்கும் நாலடியார்ல கல்விங்கிற தலைப்புல 10 பாடல்களோட விளக்கத்தை நம்ம பார்த்திருக்கோம். இது மிகவும் பயனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேன். நன்றி, வணக்கம்.